Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலையும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே அஹ், நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாவது வசனம். எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாயிருந்து. இங்கே சொல்கிறாங்க, எங்களுடைய மீறுதல்கள், ஆஹ், ஆண்டவருடைய சமூகத்திலே வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வார்த்தைகளை மீறி நடக்கிறது அதிகமாக இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறது. ஆண்டுடைய வார்த்தைகளுக்கு மீறி நடக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதுதான் இங்கே சொல்றாரு, எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பதாக மிகுதியாயிருந்து. எங்களுடைய மீறுதல்கள் மனிதர்களுக்கு முன்பாக அல்ல, தேவனுக்கு முன்பாக மிகுதியாயிருக்கிறது. யோசித்து பாருங்க, அஹ், ஆண்டவருக்கு முன்னாடி நம்முடைய மீறுதல்கள் அதிகமாக இருக்குமானால் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியுமா? ஆண்டவருக்கு முன்னாடி நம்முடைய மீறுதல்கள் மிகுதியாய் இருக்கும்போது நம்மளை நம்பி கர்த்தர் ஏதாவது நன்மைகளை தர முடியுமா என்பதை சற்று யோசித்து பாருங்கள், இல்லையா? மீறுதல்கள். அடுத்து பாருங்க, முன்பாக இருக்கிறது. அடுத்து சொல்லாங்க பாருங்களேன், எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. பாருங்க, எங்கள் பாவங்கள், ஆ, ஆண்டவருக்கு விரோதமாய் செய்கிற பாவங்கள் எங்களுக்கு விரோதமாக என்ன சொல்லுதான்? சாட்சி சொல்லுகிறது. ஒன்று பாருங்க, நம்முடைய மீறுதல்கள் அதிகமாக இருக்குமானா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. அடுத்து நம்முடைய பாவங்கள் அதிகமாக இருக்குமானா ஆண்டவர் நம்மளை என்ன செய்ய முடியாது? ஆசீர்வதிக்க முடியாது. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை மீறி நடக்கிற எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு புதியதாக உலகத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை மீறி மீறி நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, ஸ்தோத்திரம், எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. அப்போ ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே சொல்லப்படுகிற அந்த வார்த்தையின்படி ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாக என்ன செய்ய வேண்டாமா? சாட்சி சொல்ல வேண்டாம். ஆ?
ஸ்தோத்திரம், யாரோ ஒருத்தவங்க வந்து எனக்கு விரோதமாக சாட்சி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லதை விட, இங்கே உங்களுடைய பாவம் என்னுடைய பாவம் உங்களுக்கு விரோதமாக என்ன சொல்லிட்டு இருக்குது? சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்போ உங்களுக்கு விரோதமாக உங்கள் பாவம் சாட்சி சொல்லுமானா உங்களுக்கு நன்மைகள் வருமா என்பதை யோசித்து பாருங்க. இப்போ நீங்கள் அநேக தவறுகளை செய்து கொண்டு இருக்கும்போது அந்த தவறுகள் உங்களுக்கு விரோதமான சாட்சிகளை அது ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறது. அப்போ அந்த விரோதமான காரியங்கள் நடக்கும்போது, விரோதமாய் பாவங்களை செய்யும்போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியுமா என்கிறதை சற்று யோசித்து பாருங்க. அடுத்து சொல்லார் பாருங்க, எங்கள் மீறுதல்கள் எங்களோடு இருக்கிறது. பாருங்க, எங்கள் மீறுதல்கள் எங்களோடு இருக்கிறது, யாருக்கிட்டையும் போகாது, இன்னொருத்தவங்கிட்ட போகாது. ஆனால் நீங்கள் மீறினீங்கன்னா அதுக்குள்ள தண்டனைகளை நீங்கள் தான் அனுபவிக்கணும். நீங்கள் பாவம் செய்தால் அதனுடைய தண்டனைகளை நீங்கள் தான் என்ன செய்யணும், அனுபவிக்கணும். ஒருவேளை ஏதோ ஒரு மனிதன் தவறு செய்கிறதுனால உங்களை சார்ந்தவர்களுக்கு சில பாதிப்பு வரலாம். அது இந்த உலகத்தில் இம்மையில் மட்டும்தான் வரும். ஆனால் மறுமையில் போகும்போது உங்கள் பாவத்துக்கு, நீங்கள் செய்த பாவத்துக்கு சரியாக தண்டனைகளை நீங்கள் தான் அனுபவிக்கணும். அடுத்து உங்களுடைய மீறுதல்களுக்கு ஏற்ற தண்டனைகளை நீங்கள் தான் அனுபவிக்கணும். அதுக்கு தான் இங்கே அவர் சொல்றாரு. ஸ்தோத்திரம். பாருங்க, பாவங்கள் எங்களுக்கு விரோதமாக என்ன செய்தான் சாட்சி சொல்லுகிறது. அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம் சொல்லுகிறது, எங்கள் மீறுதல்கள் எங்களோடு இருக்கிறது. எங்களுடைய மீறுதல்கள் எங்கே இருக்குது? அது உங்களோடு தான் இருக்கும். ஆமென். ஒருத்தவங்க உங்களுக்கு விரோதமாக சாட்சி சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அப்போ அந்த மீறுதல்கள் உங்களுக்கு விரோதமாக என்ன சொல்லுமா? சாட்சி சொல்லும். எங்களோடு இருக்கிறது. எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம். அப்போ அடுத்து என்ன சொல்றாரு? எங்களுடைய அக்கிரமங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நிறைய பேர் ஆண்டவரை விட்டு மீறுறாங்க, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்கன்னு தெரியும். ஆனாலும் அதை தெரிந்து என்ன செய்வாங்க? செய்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து இங்கே என்ன சொல்றாருன்னா, எங்கள் அக்கிரமங்களை யார் அறிந்திருக்கிறார்? நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த அக்கிரமமான காரியத்தை விட்டு மனம் திரும்புவதற்கு அவர்களுக்கு என்ன இல்லை? மனம் இல்லை. அதுதான் சொல்றார் பாருங்க, கர்த்தருக்கு விரோதமாயி துரோகம் பண்ணி. பாருங்க, யாருக்கு விரோதமாக அவர்கள் துரோகம் பண்றாங்களா? கர்த்தருக்கு விரோதமாய். என்ன துரோகம் பண்றாங்க?
ஒன்று மீறுறாங்க. மீறி மீறி நடக்கிறீங்களா? ஆண்டவரை விட்டு மீறி நடக்கிறது ஆண்டவருக்கு விரோதமான துரோகம் பண்ணுகிறது. அது மட்டுமல்ல, ஸ்தோத்திரம். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி, பாருங்க, பொய்யான காரியங்களை பேசுகிறார்களாம். இப்போ அடுத்து என்ன செய்றாங்க பாருங்க, பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம். எங்க போனோம்? பொய் பேசுறாங்க. பொய் பேசுறது மட்டுமல்ல, தேவனை விட்டு பின்வாங்குகிறார்கள். ஏதோ ஒரு மனிதனை பார்த்து நீங்க என்ன செய்யக்கூடாதுங்க, பின்மாற்றம் அடையக்கூடாது. ஏதோ ஒரு மனிதன் செய்த தவறுக்காக நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. அவர் உண்மையுள்ள தெய்வம், அவர் மகா பரிசுத்தமான தெய்வம் இல்லையா? அந்த தெய்வத்தை விட்டு நாம் என்ன செய்யக்கூடாது, விலகவே கூடாது. அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம். பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம், கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம். பாருங்க, அடுத்து சொல்லாரு, நான் என்ன செய்தேன், கொடுமையா பேசிட்டு இருக்கிறேன். அடுத்து பாருங்க, கலகமாகவும் பேசினேன், கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. யோசித்து பாருங்க, கள்ள வார்த்தைகள். அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லுறார் அப்படின்னாக்க, இதெல்லாம் பாவம். அல்லேலூயா. இந்த பாவங்களெல்லாம் விட்டு நம்ம என்ன செய்யணுங்க, மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பினாதான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ன செய்ய முடியும், போக முடியும். மனம் திரும்பாம நம்ம பாவமாய் வாழ்ந்து கொண்டு இருப்போமானால் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது. அதனால தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகள் உங்க மீறுதல்களை விட்டு என்ன செய்யுங்க, மனம் திரும்புங்க. அடுத்து பாருங்க, உங்க பாவங்களை விட்டு என்ன செய்யுங்க, மனம் திரும்புங்க. அடுத்து கர்த்தருக்கு விரோதமா ஏதோ மனுஷனுக்கு துரோகம் பண்றதா நினைச்சு கர்த்தருக்கு விரோதமா நினைச்சாதங்க, துரோகம் பண்ணாதங்க. அடுத்து என்ன செய்யாதங்கன்னா பொய்யான காரியங்களை பேசாதங்க. ஸ்தோத்திரம். பொய்யான தகவல்கள், பொய்யான காரியங்களை பரப்பாதங்க, பொய்யான தகவல்களை சொல்லாதங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் எங்கே போக முடியாது, பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. இம்மையில் மட்டும்தான் நீங்கள் வாழ முடியும். இந்த உலக வாழ்க்கை என்கிறது ஒரு சாதாரணமாய் கொஞ்ச காலம் வாழ்கிற வாழ்க்கை தான். தயவு செய்து நீங்கள் அந்த பரலோக ராஜ்ய வாழ்க்கையை சுதந்தரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இன்னும் நிறைய காரியங்களை விட வேண்டியது இருக்கிறது.
தயவு செய்து கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போனோம். பின்வாங்கி போகாதங்க. எந்த சூழ்நிலைகள் வரலாம், எப்படிப்பட்ட நிலைமைகள் வந்தாலும் ஆண்டவரை விட்டு என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. பின்வாங்கி போனோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவரை தேடுகிற நீங்கள் கர்த்தரையே நம்பி அவருக்காக உங்களை அர்ப்பணித்து வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். அப்போ இங்கே சொல்றது போல எங்களுடைய மீறுதல், எங்களுடைய மீறுதல்கள் உமக்கு முன்பாக இருக்கிறது, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது, எங்கள் மீறுதல்கள் எங்களோடு இருக்கிறது, எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம். ஆமென். நீங்கள் ஒருவேளை இந்த அக்கிரமங்களை அறிந்திருக்கலாம், மீறுதல்களை அறிந்திருக்கலாம், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். இதோ ஸ்தோத்திரம் ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லுது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உண்மையாக சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரே என்னுடைய பாவத்தை நீர் மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை ரட்சிப்பார், உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதான் சொல்லாரு, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய காது மந்தமாகவில்லை. நீங்கள் அறிக்கையிட்டால், பாவத்தை ஆண்டுடைய சமூகத்தில் அறிக்கையிடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தருடைய பாவங்களை மன்னிப்பார். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் வாழலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல், நாங்கள் செய்த மீறுதலான பாவங்கள், நாங்கள் செய்த தெய்வமே ஸ்தோத்திரம் அப்ப அக்கிரமமான பாவங்கள், ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாமல் பேசின பாவங்கள், தேவனை பொய் பேசின பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னியும். தேவனை இனி நாங்கள் உன் உமக்கு உண்மையாய் வாழ்ந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தாரும். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் யாராவது பின்மாற்றம் அடைந்திருந்தால், ஆண்டவரை விட்டு விலகி இருந்தால், அவர்கள் மறுபடியும் தேவனுடைய தேவனை தேவனை தேடுவதற்கு, தேவநாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.